ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் TRB exam news பற்றின தகவல் கொடுக்க இந்த வீடியோ மேக் பண்ணது. TRB NOTIFICATION இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இப்போ ப்ராசஸில் இருக்குது. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணணும்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இன்றைய செய்தி வந்து பார்த்திங்கன்னா அந்த T R B notification second grade notification பற்றின தகவல் வந்து என்னென்னா, அந்த பிஎட் கேண்டிடேட்ஸ், அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஒரு தகவல். இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன் பாஸ் பண்ணும்போது இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தகவல் என்ற என்னென்னா, அந்த டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு தான் நோட்டிஃபிகேஷன் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பட் எக்ஸாம் டெட்டு எக்ஸாம் நடக்கும்போது அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎட் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதியும் பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகியும் நம்மளால் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியல. ஸோ இதை பற்றின அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறைப்படி வந்து அவங்க ஒரு போராட்டம் பற்றினும் அவங்க தகவலும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. பட் இது வரைக்கும் எந்த ஒரு ரிப்ளைவும் வந்து அவங்களுக்கு இன்னும் கிடைக்கல. ஏன் அப்படின்னா இன்னும் கிடைக்காம காரணம்னா, எல்லா மாநிலத்திலும் இது வந்து உச்ச நீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்பு. எல்லா மாநிலத்திலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க அந்த ஒன் டு ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச்சர் ட்ரைனிங் வந்து முடித்தவங்க மட்டும் அப்ளை பண்ணும் அப்படின்ற ஒரு இதை வந்து கொடுத்துருந்தாங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் போட்டது ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. கம்பல்சரி வந்து பிஎட் வந்து நாட் எலிஜிபிள்னு சொல்லிட்டு அப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலுமே இதை பற்றின தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பிஎட் வந்து முடித்தவங்க வந்து இந்த டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணி செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து வர வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உச்ச நீதிமன்றமே வந்து தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அதனோட மறுசீரமைப்பு வந்து இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுமே கொடுத்துருந்தாங்க, எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எலிஜிபிள் இல்லாத க சொல்லும் போதில் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. பட் அதுலேயுமே வந்து அவங்க அதுக்கான இன்ஃபர்மேஷன் எதுவும் கொடுக்காம அதற்கு பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் நியூஸ் வந்து என்ன அப்படின்னா ஆந்திரா மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு பட்டதாரி ஆசிரியர்களும் எலிஜிபிள் அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த எக்ஸாமுக்கு அதாவது என்ன செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷனுக்கான எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கம்ப்ளீட் பண்ணவங்க இதற்கான எலிஜிபிள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து ரீசெண்டான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் அந்த மாநிலத்தை பொறுத்தளவு.
அங்கே வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கி ஒவ்வொரு மாநிலத்தில் வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணும்போது இப்போ வந்து அந்த மாநிலம் வந்து இதை வந்து அவங்க சொல்லியிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு தகவல். அப்போ உச்சநீதிமன்றம் வந்து இதற்கு என்ன அவங்க தெரி மறுப்பு தெரிவிப்பாங்க, இது வந்து ஏன் வந்து இவங்க அந்த மாநிலத்தில் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் பட் அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷனுக்கு பிஎட் எலிஜிபிள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, அவங்க நோட்டிஃபிகேஷனை நீங்கள் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சும் இது வரைக்கும் எந்த ஒரு முடிவும் கிடைக்காத பட்சத்தில் அப்ளிகேஷன் வந்து இப்போ ப்ராசஸில் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.